என்னடா செதறி போச்சு. உழுதுரா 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 உழுதுரா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா நொங்கு வெட்டுறதுக்காக. ஸோ தொட்டியில் தண்ணி இல்லாதனால சரி நொங்கு வெட்டலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ நொங்கு வெட்டுறதுக்கு எங்கள் அண்ணன் வந்து அவனுக்கு லீவ் இல்லை, அதனால் அவன் வரல. அதனால் நாங்களே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மூங்கில் ஒன்று வெட்டி இந்த இதில் போட்டு, ஸோ இது அதுவா பெருசா?
ஆ ஏண்டா
ஆ ஓகே. இந்த பெரிய மூங்கில வந்து அறுத்து நாங்கள் இதில் ஜாயின் பண்ணி நொங்கு போடுறதுக்கு பிளான் பண்ண போகிறோம்.
ஆ வெயிட்டாக இருக்குண்ணா.
வெயிட்டாக இருக்குது, தூக்க முடியுமா?
தெரியலையே, எட்டு நாளாக அறுத்து காய போட்டுடலாம் விடு.
இப்போ தான் ஃபஸ்ட்டு இதை அறுக்க போகிறோம், ட்ரையல் பார்க்க போகிறோம்.
சூப்பராக இருக்கு.
ஸோ இதெல்லாம் நம்ம நொங்கு வெட்டணும். பெரிய மூங்கில்ற கேஸோ இது டக்குன்னு அறுத்துருச்சு. ஹேய் சூப்பராக இருக்கே.
இது இழுக்கிறப்ப ஃபோர்ஸ் கொடுத்தோம்னா இப்படியா இருக்கும், ஆனால் தள்ளுறப்ப பொறுமையாக இருக்கும்.
ஆமாம் இருக்கும். ஆனால் தூக்கி தான் இருக்கும். இந்த வெயிட்டாக இருக்கே, அதேண்டா இருக்கிற பார்த்தீங்கன்னா பெரிய மூங்கில் பாருங்க, அங்கே இருந்து இருக்குது. அதை ஃபுல்லாக வெட்டி சாச்சாச்சு. இவ்வளோ பெரிய மூங்கில வெட்டி கேஸை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டான். நானே என் பேச்சை கேட்டுக்கிட்டு பார்க்காம சரிடான்னு விட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா தூக்கவே முடியாது நொங்கு வெட்டுறதுக்கு.
ஆ வேறு எதுக்கா வச்சுக்கலாம் ஒன்று.
சரி வெட்டு, சின்னதாக வெட்டு.
ஆ அப்புறம் அதை வெட்டி
இல்லை இது ரெண்டாவது மூங்கில். இல்லை இல்லை கழட்டாதுடா,
கழண்டிக்கிச்சுண்ணா. ஆ லைட்டாக கழண்டிக்கிச்சுண்ணா,
திரும்பிக்கிச்சா?
வெயிட் இறங்கிக்கிச்சுண்ணா. அப்படி கொடு.
ஓகே போதும் போதும்.
ம் ஆ அப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடணும்.
புரியுது.
எத்தனை இப்போ கீழே கிடக்கு, கீழே கிடக்கு.
அடியில கடந்துச்சு.
முன்னாடி ம்
இல்ல அதை வச்சு அடிக்கலாமே.
இருக்கு முன்னாடி. ம் கிடக்குதா?
ஆமாம் வந்து வந்திருக்கேன்
வந்திருக்காது.
வந்திருக்கேன்டா. ஒரு வழியாக இந்த மூங்கில வெட்டி நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பிளேடை வந்து சொருவியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நொங்கை வந்து வெட்டி பார்க்கணும். வெட்டுதா இல்லை மூங்கில் உருவிட்டு வருதா என்னங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கோ. ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு அடி மூங்கில் தான், ரொம்ப பெருசு இல்லை, சின்னது தான்.
ஓகே
சின்ன மரத்துக்குள்ள நொங்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
போதும்.
நொங்கு வெட்டுறதுக்கு கிளம்பியாச்சு. சல்லையும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு ஆனால் பிளேடும் வாங்கிட்டு வந்து கட்டியாச்சு. ஸோ அடுத்தது வந்துட்டு நம்ம பனைமரத்தில் இருக்கக்கூடிய நொங்கை வந்து வெட்டி ட்ரை பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி அண்ணா வந்து வர முடியாது, இல்லைன்னா அண்ணன் வச்சு ஏறிடலாம். ஸோ நாங்கள் தொட்டிக்குள்ள போனால் தொட்டியில் தண்ணி இல்லாதனால தான் நாங்கள் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு குலைக்கு மேலே இருக்குது. ஸோ இதை வந்துட்டு இப்போ வெட்டுறதுக்காக தான் இந்த சல்லையை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, வெட்ட முடியுமான்னு பார்க்கலாம். வெட்டினா சந்தோஷம்.
இல்லை
கம்பியே வளைஞ்சு போச்சுடா.
வளைஞ்சிருச்சா? ஆ நீ இருக்க இருக்க மேலே போடுறேண்ணா. ஆ கொஞ்சம் கீழே இறக்கி போடணா.
ஏ ஒரு கொலை வெட்டியாச்சு, சக்ஸஸ். ஒர்த்து தான் ஒர்த்து தான். ஆனால் பிளேடு தான் வளைஞ்சு போச்சு.
நான் உன்னெல்லாம் கவர் பண்ண முடியல.
என்ன கவர் பண்ண தேவையில்ல, நொங்கு எடுத்தா போதும்.
ஓ என்னண்ணா இது?
என்னடா சட்டுன்னே வந்துருச்சு.
அண்ணா என்னண்ணா இது?
பேசா
டேய் ஏன்டா?
கெஸ்ட் மிஸ் மண்ட.
ஆ அங்கேயே இன்னும் ரெண்டு தெரியுது பாருண்ணா. ஆ அந்த சந்திலே போடு. கரெக்டாக போ. ஆ இது வேணா அறுக்கணும்னு நினைக்கிறேன். ஆ வள விழுந்துருச்சு விழுந்து.
உளுந்துருச்சானா மட்டையில
ஐயோ அதுக்கு மேலே இருக்க கொலையை போடணும், விழுந்துருண்ணா. அது மேலே இருக்க கொலையும் தெரியுது பாரு சந்தில். தெரியுதா?
ஆ
ஃபோனில் ஒன்றும் தெரியல.
அப்பா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் பரவாயில்ல சொல்ல.
அது வச்சுக்கிச்சா?
பாத்தியா?
இப்போ வாங்கிட்டு வந்ததுக்கு இத்த கொலை போடுறோமே.
ஆனால் தலை தூக்க தான் முடியல. ஒர்த்து வருமா ஒர்த்து. இந்த பிளேடு போய் இந்த வெயிலில் வந்து இந்த நொங்க வெட்டுறதுக்கு அந்த கத்தி வாங்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப ஒர்த்து. ஓ ரெண்டு கொலையை போட்டான்டா கேஸு. டேய் சரியான ஒர்த்துறாடு. பிளேடு ஷார்ப்புடா கேஸ்வா. பிளேடு சரியான ஷார்ப்பு பாரு, பயங்கர ஒர்த்துற கேஸா.
எங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க?
திருச்செங்கோட்டில். ஏய் நொங்கு மேலே போடுற, இது மேலே போடல. ஆ இப்போ போட, ஆ பாரு மக்களே, இது ஆக்சுவலாக இந்த ப்ரூனிங் பிளேடு இருக்குல்ல பாரு, ப்ரூனிங் பிளேடு, அதாவது இந்த கவாத்து பண்ணக்கூடிய இந்த பிளேடு வந்து எங்களுக்கு நொங்கு எடுத்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மூங்கில வெட்டி, நம்ம காட்டிலே இருக்க மூங்கில வெட்டி போட்டோம். சும்மா சரியான ஒர்த்து. இப்போயே அஞ்சு கிலோ நொங்கு போட்டோம். உழுவுறதுன்னு தெரியலடா கேஸ்வா, மண்டை மலைக்கு உழுந்துரு போகுதுடா. ஏ அது இதில் போட்டேன்.
நீ அது பிளேடு படுறதும் தெரியல, அறுக்கிறதும் தெரியல.
மாட்டிக்கிச்சு நல்லா.
பொறுமையா இல்லை, எல்லாம் இது வந்துடும் பிடிக்கும். அறுக்கணும். ஆ அப்படியே ஆ அப்படியே அதே தான் அதே தான் படுது படுது. நாலு குளம் நொங்கு உழுவு போது உழுவு நோந்துடணும். என்னடா செதறி போச்சு, மண்டைக்கு அடியோ நின்றுட்டா இருக்கிற. ஒருத்து வருமா ஒருத்து இந்த பிளேடு வாங்கல எங்க உழுதுரா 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 உழுதுரா. சிம்பிளுங்க. இது மாதிரி பணமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பசங்களுக்கு நொங்கு வெட்டி தரணும் அப்படின்னா இந்த பிளேடு வந்து முந்நூறுவாய்க்கு தான் வாங்கணும். எல்லா டூல்ஸ் கடையிலுமே கிடைக்கும். அதாவது ப்ரூனிங் பிளேடுன்னு கேட்டாலே தருவாங்க, கவாத்து பண்ணக்கூடிய பிளேடு. அதெல்லாம் பிஞ்சு, அதெல்லாம் பிஞ்சு.
அதானம்மா. ஆ இது நல்ல கையில்
ஒரு சல்லை இந்த மாதிரி மூங்கில் ஒரு பெருசாக ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா இருக்கிற நொங்கெல்லாம் கீழே நின்று ஈஸியாக எடுத்துக்கலாம். டேய் மண்டை மல்லியே உழுதுரா, பிஞ்சுடா.
நான் பார்த்துக்கிட்டேண்ணா. இதை நான் போடவே இல்லை.
அதுவும் பிஞ்சு தான், அதுவும் பிஞ்சு தான். அதனால இனிமேல் கிழக்க கிழக்க தான். இடத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு குலை நொங்குக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஏழு எட்டு குலை நொங்காட்ட வெட்டியாச்சு, மீதி இன்னும் இருக்குது. அதையும் இப்போ அறுக்கணும். வேற இதுலேயே போட்டுட்டு இருக்கிற நீ
ஆமாம், தலை
தெரியுதா இல்லையா?
என்ன என்ன நொங்கு மேலே உட்காந்துக்கிச்சுங்க.
வேற என்னத்தையா இருக்கிற?
வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக தான், கரெக்டாக தான் இருக்குது.
ஏய் இருப்பா,
டேய் ஏன்டா கீழே போகிற?
மண்டையில கேஸ் போடுற
ஒன்று ஒன்றா தான் எடுத்துட்டு வர வேண்டா.
ஒண்ணு எடுத்துட்டு வர.
நான் வளையுதுண்ணா.
நீ தெரியலையே.
இது
அது தெரிஞ்சு தெரியும் பாரு கரெக்டா. கொஞ்சம் இன்னும் முன்னாடி போனா.
இது மாமா மேல இருக்கிறேன்.
நீ வாடா நீ வாடா டேய் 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 சாமி நடிக்காதடா.
அவர் தோப்புக்கு தான் தாத்தா வரலன்ட்டு. ஏ நீயும் அந்த உன்னை பொறுக்க சொன்னா நீ மட்டும் பொறுக்க, எனக்கு பொறுக்க. ஓ மாமா
நான் அப்படிலாம் போய் தெரியவே இல்லைண்ணா. ஏன்னா அப்படி போட்டா இருக்கு
பாப்பா எல்லாத்தையும் சாக்குல போடு.
நொங்குல போட்டா நொங்குல தானே இருக்கு. இன்ன வரைக்கும் இந்த ஒரு நொங்கு தானே அறுத்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நீயும் நீயும் வா.
மாட்டலண்ணா,
நீ அள்ளிட்டு வர சாக்குல போடுறேன்.
மாட்டலை. ஆ இப்போ மாட்டிக்கிச்சுண்ணா. ஆ மாட்டிக்கிச்சு.
ஆ ஓகே ஓகே போ.
சரி எங்கேயோ போகுது. ஐயோ ஏணி மேலே விழு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி
இன்னைக்கு நாங்க வேண்டாம்.
சாக்கு அங்கே வச்சுட்டு இங்கேருந்து போய் பொறுக்கி பொறுக்கி போடுவியா? எடுத்து வந்து சாக்கு பக்கத்துல வைக்கலாம்ல. ம் அப்படி பக்கத்தில் வச்சுக்கோ.
பியூர் நொங்கு,
பியூர் நொங்கா?
பியூர் ஆயில்.
பியூர் honey ன்னு சொல்லி பியூர் honey ன்னு சொல்லி சொல்லி பியூர் நொங்குன்னு சொல்றியா?
ஆமா
நொங்கு எப்பயுமே பியூர் தான். ஏன்னா இதுதான் உதிரியாகுது.
இது நல்லா தான் கடுக்கா இல்ல.
அது
காலையில் வந்து எட்டரைக்கு எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னா நொங்கு வெட்டுறதுக்கு.
சாவடிச்சிருச்சு இந்த மாமா.
நொங்கு
சோறு சோறு
நொங்கு வெட்டின நொங்கு வெட்டின.
பார்த்தீங்களா என்னென்ன சொல்கிறேன்னு. ஸோ நேற்றே ஒரு shorts போட்டிருந்தேன். ஸோ இந்த பிளேடு வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு.
நொங்கு
நொங்கு அங்கே இருக்கு போ, கடைசி தண்ணி விட்டோம்ல அங்கே போ, போ.
ஏ வரியா இல்லையா? வரியா? இதெல்லாம் வச்சுட்டு வா, இங்கே வச்சுட்டு வா.
இதோ இந்த பெரிய மரத்தில் தான் வந்துட்டு அந்த நொங்கை வெட்ட போகிறோம்.
நான் அங்கே போய் அழுத்தி பிடினா
ஆ ஏன் அப்படின்னா அட அங்கே வச்சு தூக்கிலாம்டா.
நான் அழுத்தி பிடிச்சதான்
பாரு எவ்வளோ பெரிய உருட்டு போன மரமாக இருக்குதுன்னு.
நிறுத்த முடியல.
தூக்குடா.
இல்லை
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சல்லை போட்டு மட்டும்தான் அறுக்க முடியும். ஏன் அப்படின்னா
ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆ கரெக்டாக இருக்குது.
இது எட்டுது. சல்லை பாருங்க நீட்டாக கரெக்டாக மரத்து வரலுமே எட்டுது. ஸோ இந்த கருக்கு இருக்கிறதுனால வந்து இது வந்து ஏறி வெட்ட முடியாது. அதனால தான் இந்த மாதிரி சல்லையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கேசவன், பாப்பா, தம்பிங்க மூணு பேர் எல்லோரும் நொங்கு வெட்ட வந்துட்டோம்.
ஐயோ எட்ட மாட்டேங்குது.
மாமா நான்
ஓட்டான் ஒரு கொலை போட்டான் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி சல்லை இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி மரத்துலலாம் யாருமே ஏற முடியாது, கருக்கு இருக்கும். ஆனால் இதில் பாருங்க எவ்வளோ நொங்கு வச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்தாண்ட கொண்டு வா, நான் வரட்டுமா?
கரெக்டாக தானே இருக்குது. ஒன்று விழுந்துருச்சு.
நல்லா கடுக்காய் எடுக்குது தும்முன்னு.
தெரியல யார் யார் இதெல்லாம் கடுக்காயின்னு நினைக்கிறேன்
கடுக்காயா
நான். ஆமாண்ணா.
கடுக்காய் கடுக்காய்.
இந்த மரத்தில் வெட்டினது எல்லாமே கடுக்காய், ஒரு நொங்கு கூட உருப்படியாக இல்லை. ஸோ அதனால் நம்ம அடுத்த மரத்துக்கு நம்ம போய் வெட்ட வேண்டியதான். என்ன கடுக்கான் முன்னாட்டுமே கடுக்கானா போச்சுடா கடுக்கான்
ஏய்
சரி.
ஆ படு படு. இன்னொரு ஸ்டெப்பு மேலே ஏறிக்கணும்.
இந்த அரு அரு
இன்னும் கொஞ்சம் இல்லை அப்படியே இல்லை. நான் உடஞ்சி போயிருந்தா அப்பலாம். சாமி. ஏ ஏ நீங்கள் அடி போய் நின்றா. ஏ ஏ நீ பிடி. நான் அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கோ. வலை பயந்துக்கிட்ட. நல்லா வாட்டமாக தான் இருக்குது. போடு போடு போடு.
அப்பா
உனக்கு பிஞ்சா போச்சு.
இது என்னடா மண்டை மேலே விழுந்து மாட்டேங்குது.
உழுவாதுண்ணா, நீ போடணும் அந்த பக்கம் தானே உழுவோம். எப்படின்னா உழுவோம்.
இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது, இப்போதான் இருக்குது. ஆ ஆ பிடிக்கவே இல்லை நீனும். ஆ அப்படி போண்ணா, இப்போதானே இருக்குது ஒழுங்கா.
ஆ
சத்தரிருச்சு, மறுபடியும் உடச்சி விட்டா.
இப்படி பண்ண மாட்ட மாட்டேங்குது.
அந்த ஒரு கொலையை எடுத்து வேணா.
ஏய் தலையை எடுத்து வர தம்பி, நீ
அதையும் வைக்கிறியா? நான் எடுத்து
தூக்கி போயிடலாம்.
உளுந்துருனா கண்டிப்பாக அங்கே முன்னாடி வேணா.
இது மாதிரி ஆ தூக்கு.
ஐயோ
ஓய் மாட்டுக்கு வரமாட்டியாண்ணா? இருத்திட்டு உட்காந்துருக்குற நீ. ஆ
சீக்கிரம் போங்க, தூக்க முடியல.
வந்தா ரெண்டு கொலை தூக்கிட்டு வரலாம்ல.
ஐயப்பா, நொங்கு வெட்டுறது பெருசு இல்லைங்க.
நல்லா இருக்கு, படுறதே தெரியல அந்த கத்தி.
என்னண்ணா
சரி நம்ம மட்டும் சரி சரி எடுத்து கொடுக்குது.
அப்பா நொங்கு வெட்டுறது பெருசு இல்லைங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்தி சாப்பிட்றது தான் பெருசு.
பார்த்து வாய் உள்ள போயிருக்கோம்.
டேய் கொலையா, நொங்கு சாப்பிட்றேன் என்னடா பண்ற?
வெட்டிட்டாங்க.
வெட்டி வச்சிருக்க எடுத்து சாப்பிட்றா.
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
இந்தாடா டே பாப்பா.
கொண்டா சாமி, இங்க கொண்டா கொண்டா சாமி.